மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு முறையாவது இக்கோயிலுக்கு வந்து வழிபட்டு செல்ல வேண்டும். சகட தோஷம், கேந்திராதிபத்திய தோஷம், புத்திர தோஷம், திருஷ்டி பயம் அனைத்து தோஷங்களும் இங்குள்ள மூலவர் ஹனுமந்தராயர் சுவாமிகளை தரிசித்து வந்தால் சூரியனை கண்ட பனி போல் விலகும்.
ஹலோ நண்பர்களே, வணக்கம். நாம் இப்போ வந்திருக்கிற இடம் அனுமந்தராயர் சுவாமி திருக்கோயில். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னா, கோவை மாவட்டம் mettupalayam தாலுக்கில் சிறுமுகைக்கு பக்கத்தில் அன்னூர்லேருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்துலையும் சிறுமுகையிலிருந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துலையும் அமைஞ்சிருக்கு. வாங்க, இந்த கோயிலோட சிறப்பும் இந்த கோயிலை பற்றின நிகழ்வுகளையும் நம்ம பார்க்கலாம்.
தெற்கு புறமாக விநாயகர் கோவிலும் பின்புறம் நந்தீஸ்வரர் கோவிலும் அமைந்துள்ளது. விநாயகரும் நந்தீஸ்வரரும் சுயம்புவான பாறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ராமலிங்கேஸ்வரர், முருகன், பர்வதவர்தினி தாயார் கோவில் அமைந்துள்ளது. இங்குள்ள மூலவர் ஜெயமங்கள ஆஞ்சநேயர், தாயார் பர்வதவர்தினியம்மன். பூமியிலிருந்து பொங்கி வரும் ஏழு தீர்த்தங்கள் இங்கு உள்ளது. திருவிழா காலங்களிலும் சனிக்கிழமைகளிலும் இங்கு பக்தர்கள் கூட்டம் அதிகமாக வருகின்றார்கள். சனிக்கிழமை தோறும் இங்கு வந்து சாமியை வழிபட்டா ராகு கேது தோஷம், காலசர்ப தோஷம், நவகிரக தோஷம் நீங்கும். தொழிலில் ஏற்பட்டுள்ள தடை, கல்வியில் ஏற்பட்டுள்ள தடை, மனபயம் நீங்கும். நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். இங்கு வரும் பக்தர்கள் சாமிக்கு துளசி மாலை, வடை மாலை, வெற்றிலை மாலை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. கோவில் தினமும் காலையில ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை திறந்து ஆறு கால பூஜைகள் நடந்துகிட்டே இருக்கும். கோவிலில் ஹனுமான் மூலவர் ஆறடி பாறையில் சுயம்புவாக தோன்றியது. இந்த கோயில் பதிமூணாம் நூற்றாண்டு முதல் இந்த கோயில் வரலாறு தொடங்கி இருக்கு. கிருஷ்ணதேவராயர் குலகுருவான ஸ்ரீ வியாசராஜ தீர்த்தர் இந்த இடத்திற்கு வருகை தந்து இங்குள்ள பாறையை அவருடைய ஞான திருஷ்டியால் திரேதாயுகத்தில் ராமபிரான் இளைப்பாறியதாக கண்டறிந்தார். ஸ்ரீ ராம பக்த அனுமனை நவாம்சங்களுடன் அப்பாறையில் புடைப்புச் சிற்பமாக வடிவமைத்து குடமுழுக்கு செய்வித்தார். இங்கு தினமும் அன்னதானம் வழங்கப்படுகிறது. சகட தோஷம், கேந்திராதிபத்திய தோஷம், புத்திர தோஷம், திருஷ்டி பயம் அனைத்து தோஷங்களும் இங்குள்ள மூலவர் ஹனுமந்தராயர் சுவாமியை தரிசித்து வந்தால் சூரியனை கண்ட பனி போல் விலகும்.
மூலவரின் திருவுருவச் சிலை இரு கால்களிலும் தாமரை மலர் போன்ற தண்டையும், வலது கையில் சுதர்சனம் பொறிக்கப்பட்டு ஆசீர்வாதம் செய்வது போலும், இடது கையில் சௌகந்திக மலருடனும், தலைக்கு பின்புறம் வாளில் மணியுடனும் அனைத்து உயிர்களுக்கும் ஆசீர்வதிப்பதைப் போல் காட்சியளிக்கின்றார். இங்குள்ள சிலை எட்டடி உயரமுள்ள சுயம்பு பாறையில் ஆறடி உயரமும் ஐந்தடி அகலமும் உள்ளதாக வடிவ வடிவமைக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள பாறையின் பின்புறத்தில் அலங்கார நந்தி பின்னோக்கி செதுக்கப்பட்டுள்ளது. இந்த மாதிரி அமைப்பு வேறு எங்கும் இல்லை என்று சான்றோர்கள் கூறுகின்றனர். பக்தர்கள் நேர்த்திக்கடனாக தினமும் உணவு சமைப்பதற்கு முன் ஒரு கைப்பிடி அரிசி எடுத்து தனியாக வைத்து இந்த திருத்தலத்திற்கு வரும்போது இங்கு காணிக்கையாக கொடுத்தால் நமது கஷ்டங்கள் மறையும். சித்தர்கள் வாசம் செய்வதால் அருள் மணமும் சக்தியும் நிறைந்துள்ளதாக சான்றோர்கள் கூறுகின்றனர். இங்குள்ள புகைப்படங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலிருந்து தொண்ணூத்தி நாலு வரை உள்ள காலகட்டங்களில் எடுக்கப்பட்டுள்ளது. இங்கு பஸ்ஸில் வரும் பக்தர்கள் அன்னூரிலிருந்தும் சிறுமுகையிலிருந்தும் பஸ்ஸில் வரலாம். துலாபார காணிக்கையாக அரிசி, வெல்லம், இளநீர், சர்க்கரை, அவல், வாழைப்பழம், காய்கறிகள், பொட்டுக்கடலை, செந்தூரம் போன்றவை இங்கு கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.